அடியே கோமலவல்லி, நான் யார், எப்பேர் பட்டவள் என்று தெரியுமா? ஆதியும் நானே, அந்தமும் நானே, ஜோதியும் நானே, சுடர் ஒளியும் நானே. பெண்ணின் பெருமை இணைச்சாரும் மண்ணின் மகத்துவத்தை நான் அறிந்தவள். வேண்டிய நேரத்தில் தோன்றிய உருவத்தில் நீலி, சூலி, கபாலி, வாராகி இது போன்ற சக்தி பீடங்களை அமைத்து என்னாலும் நாமஜெயத்தை படைத்து நூத்தி எட்டு அவதாரங்களை எடுத்து கருமாரியாக இருந்த நான் இப்பொழுது உருமாறியாக உன் முன்னே வந்திருக்கின்றேன். உனக்கு நேரிட்ட குறையை நான் அறிந்தவள், தெரிந்தவள், புரிந்தவள். உனக்கோ குழந்தை செல்வம் இல்லை என்று என்னிடத்தில் புலம்புகின்றாய். ஆம், உன் கணவன் யார்? என் கபாலத்தில் இருந்து பிரிந்ததால் கபால சூரன் என்று பெயர் பெற்றிருக்கின்றான் அவன். என் கணவர் யார்? மூக்கன் படைத்தவர். என் கணவரை கோடி கடும் தவத்தில் இருந்தார். என் கணவரோ காட்சி அளித்தார். உன் கணவன் என் கணவனிடத்தில் ஒரு வரத்தை பெற வேண்டும் என்று வெயில் என்று பாராமல் பனி என்று பாராமல் கடும் தவத்தில் இருந்தார். உன் கணவன் விருப்பத்தின்படி என் கணவரோ ஒரு வரத்தை அளித்தார். என்னவென்று? உனக்கு ஒரு அழகாக ஆண்மகன் பிறப்பான். அது வரம். என் கணவரோ வாழ்த்து வரத்தையும் அளித்து விட்டார். ஒரு மனிதனாக பிரிந்து விட்டார். தொடக்கம் ஒன்றிருந்தால் முடிவு இருக்கத்தானே வேண்டும். வாழ்த்தி வரத்தை அளித்த அவர் ஒரு சாபமும் ஒன்று அளித்தார். என்னவென்று? உனக்கு ஒரு அழகாக ஆண்மகன் பிறப்பான், அது வரம். அவன் இரு விழிகள் இல்லாமல் பிறப்பான். சாபம் என்னவென்று தெரியுமா? உன் மகனால் தான் உன் கணவனுக்கு அழிவு என்று உரைத்தார். என் கணவர் உரைத்த பிரகாரமே நடந்தே தீரும். இப்பொழுது என்னுடைய சக்தியினாலும் என் கணவரின் சக்தியினாலும் உனக்கு குழந்தை பாகம் உண்டாகின்றேன். தோ வருகின்றேன்.
என்ன இது? அம்மா பூஜைக்கு உட்கார்ந்தாங்க, ஆளை காணும், சைலண்ட் ஆகுது, புகை மூட்டமும் காணாம். நேரம் கல்புறது போது கொளுத்தி காந்துட்டு போங்களே, எங்க பேனாங்கோ? அம்மா அம்மா எங்க பேனாங்கன்னே தெரியல. நான் என்ன பண்ணுவேன்? அம்மா அவனா விரதம் விரதம் மய மயக்கி வேந்து நான் தண்ணி தெளிச்சு ஏற்பேன்.
அம்மா எவ்வளோ தண்ணி ஏமா என்னம்மா இது துட்டு இல்லாம தேறிதம்மா, இப்படி அம்மா இருக்குது. அந்த புடிமா. ஐயோ அம்மா, என்னம்மா இது, என்னம்மா இது?
ஐயோ தெரியலையே
பூச்சிக்கு உக்காந்து சொல்ல நல்லா உக்காந்து இன்னும் திருவண்ணாமலை மலை மாரி வந்துக்குதம்மா. ஐயோ அந்த ஆள் ஏற்கனவே சுடகூழு, இதை பார்த்தா என்ன சட்னி ஆக்கிடுவாம்மா, சட்னி ஆக்கிடுவான். இன்னைக்கு வேற ஈசங்கட வரத்து வாங்கி வந்துங்கிறாராம்.
என்ன?
நம்ம என்ன சொல்லுன்னு தெரியல. ஏன்னா சமாளிச்சு போய் நம்ம இட்டு வரேன்.
ஐயோ
சமாளிச்சு போய் போச்சு.
அம்மா தாயே, இது என்னம்மா சோதனை? உன்னை வணங்குறேன், மடக்கத்துல கீழே விழுந்துட்டேன். எழுந்து பார்த்தா நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறேனே. அம்மா, உன்னுடைய சக்தியால் உன்னுடைய அருளால் நான் நிறமாத கர்ப்பிணி ஆயிட்டேன். ஆனா இந்த விஷயம் என் கணவருக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்ன ஆகும் என்றே தெரியலையே. திடீர்னு எப்படி கர்ப்பமானு கேட்டா நான் என்ன பதில் சொல்வேன்? உண்மை சொன்னா நம்ப மாட்டாரே. அம்மா தாயே, இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் யார் சொல்லக்கூடும்? இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
கோமலவல்லி, கோமலவல்லி, கோமலவல்லி.
ஐயோ வந்துட்டாம்பா வந்துட்டாம்பா வந்துட்டான். ஐயா வணங்க வணங்க. ஆமா போய் ஈசில பாத்தியா வரத்து குத்தானா?
அவன் வரத்து கொடுக்கல, அவைத்து கொடுத்தான்.
ஆ நல்லது நல்லது. டாக்டர் கூட சொல்லிக்கிறார், முட்டை அவிச்சு சாப்பிடணும் உடம்பு நல்லதுன்னு.
விளங்காத அந்த பரதேச போய் வரம் கொடுப்பான் என்று சென்றான்.
என்ன என்ன சொன்னா வரம் குத்தானா இல்லையா? உங்க உக்காந்து தூக்கிடுவான்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், இரு விழியா இருக்க வைத்து விட்டான்.
ஆ நல்லது தானே. அட கண்ணு டிமாண்டா ரெண்டா ரெண்டா ஷிஃப்ட் வரும்.
டாய், கண்ணில்லை என்றாலும் பரவாயில்லை, எனது மகனால் எனக்கு மரணம் என்று உரைத்திருக்கிறான்.
ஆ அட செத்துரு, வயசான காலத்துல என்ன பண்ண போற? செத்துரு. அந்த அப்பங்காரன் புள்ள நம்ம எப்படா சாவடிப்பான்னு ஒவ்வொரு குவாட்டர் வாங்கி குத்துங்கிறான். அது எனி புல்லாகி வே வெட்டுமோ.
நான் ஆவது சாவரதாவது இந்த கபாலாத்துறை எதிர்க்கு எவரும் இருக்க முடியாது.
அட தம்பி, ஆனா நீ நந்தே நீ செத்துருவ நீ. ஏமா ராஜா
பிள்ளை பிறந்தால் தான்டா மரணம்.
ஆ அப்ப வந்துக்க லோடு.
அந்த பிள்ளையை பிறக்காமல் எந்த லோடு
அட செங்கல் லோடு வந்து அதை சொன்னேன் நானு, ஞாபகம் வந்துச்சா?
அதே கேட்டான். தாய் என்ன மகன் கோமலவல்லி புறப்படுவா.
பாக்கணுமா? உள்ளக்கிறாங்க போ. என்ன கேதி ஆ போதோ போ போ.
அடியாத்தாடி, இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி ஆண்டவா, என் கணவர் வர நேரமாகிவிட்டதே. ஐயோ, நான் எதை சொல்லி மறைக்க போறேன்னு தெரியலையே. அம்மா
கோமலவல்லி, கோமலவல்லி, சென்ற கணவர் வருவார் வருவார் என்று பழி மேல் விடுவிக்கக்கூடியவள் ஏன் அந்த புறம் திரும்பிக்கிறாய்?
உருவான்னு திரும்பவே கூடாதான்.
நமக்கு பிள்ளை என்று ஏக்கம் வருகிறாயா?
ஆ
அந்த ஏக்கத்தை இன்றோடு மறந்துவிடு.
அப்ப வந்துக்கிற லோடு ஆட செங்கோல் லோடு மறுபடியும் வந்துக்குது.
என்றால் வாடு, அதை எவனா கேட்டாங்க?
அது வந்துக்குது. என்னென்ன பண்ண சொல்றா? போ போ.
கண்ணை கோமலவல்லி, நமக்கு அந்த பிள்ளையே பிறக்க வேண்டாம்.
ஆ
அந்த பிள்ளை பிறந்தால் தாண்டி எனக்கு மரணம்.
ஆ ஆ
அந்த பிள்ளையை பிறக்காமல் இருந்தால் எனக்கு மரணம் வருமா?
பின்னாடி போய் வீந்துடாத.
கோமலவல்லி, நான் என்ன பேசிக் கொண்டிருக்கிறேன்?
ஊரா முட்டி சார் சார் வைங்க சார் வைங்க ஊரா முட்டி சார் வைங்க. நம்மளாம் வச்சா எட்நூறு ரூபாய், பொம்பளை வச்சா முந்நூறு ரூபாய்.
அது என்னடா ஆம்பளை வச்சா எட்நூறு ரூபாய்?
ஆம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறாங்க, பொம்பளைனா ஒரு மூஞ்சி காட்டுறாங்க. ஆம்பளைனா போதும் பொம்பளைனா போதும்.
அப்போ ஆம்பளை கேவலம்.
ஆமா நல்லா பாரு, நிக்கிறத பாரு போ.
அறிவு கட்டவனே. பரதேச பயல் வழங்குறுப்பாளர்களுக்கு இமாச்சலம் சென்று நமக்கு ஒரு மகன் பிறப்பான், இரு விழியை இருக்க உரைத்து விட்டார். இருவிழியில் என்றால் பரவாயில்லை, என் மகனா எனக்கு மரணம் என்று சொல்லியிருக்கான்.
ஆ
நானும் இல்லை, அந்த பரவன் கொடுத்த வரம் பலிக்காது பார்த்தால் எப்படி இந்த பிள்ளை வந்தது?
ஆ
அத்தா, நீங்க இந்த சிவனை வணங்க போனீங்க, நான் அந்த கருமாரி வணங்க போனேன்.
கருமாரியா?
அந்த கருமாரி வணங்கியதால், அந்த அம்மனுடைய அருளால், அந்த அம்மனுடைய சக்தியால் நான் நிறமாத கர்ப்பிணி ஆயிட்டேங்க.
பாத்தியாடா, பாத்தியா அந்த கரு?
பாவி மனுஷா, உன்னால எங்களுக்கு வேலை இல்லாத போச்சப்பா, வேலை இல்லாத போச்சு.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
உன்னால தான் முடியல, வாய் முன்னி இருக்க கூடாதா? பிடிச்ச நடந்தது பாத்தியா?
என்ன?
இப்ப பாத்தியா? அது முன்னெல்லாம் வந்து ஆம்பளை தான் பொம்பளை குழந்தை கொடுத்துட்டாங்க. இப்ப பொம்பளையா பொம்பளை குழந்தை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இனிமே ஆம்பளைங்க வேலை இல்லப்பா, வாங்கப்பா தூமாடி சேர்த்துல வாங்கப்பா.
டேய் யார் யார் சாவ யார் சாவ யாரா சாவலாம்?
நீ தான் சாகணும் முதல்ல, நீ தான் சாகணும். ஒரு குழந்தை கொடுத்து வக்கு இல்ல பேச்சு பாசுற நீ,
கருமாரியா உருமாறியா இவருக்கு பிள்ளைய கொடுத்தாலாம்.
அதான் குத்துட்டு போச்சே.
இந்த பிள்ளையை வச்சு கொஞ்சம் யாய் அந்த பரதேசம் என்ன வர கொடுத்து தெரியுமா?
ஐயோ இனிமே நமக்கெல்லாம் வேலை இல்லையா?
நமக்கு பிறக்கும் பிள்ளையால் மரணம் உரைத்திருக்கிறார். இந்த கருவிருந்தால் எனக்கு மரணம்.
நானாவது பரவாயில்ல, இந்த பசங்களாம் என்ன பண்ணுவாங்க?
இந்த கருவை நீ கலைத்து விடு.
என்னங்க சொல்றீங்க? குழந்தை கலைக்கிறதா? குழந்தை இல்லை என்று எப்படியெல்லாம் தவம் கிடந்தோம், அழகான ஒரு குழந்தை பிறக்க போகிறது. அந்த குழந்தை அழுக்க நினைக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது?
எனக்கு மட்டும் இதயம் இல்லையா?
ஆ
இதயத்தோடு இறைவனை பார்க்க சென்றேன். அந்த பரதேசி பயல் வரம் கொடுப்பான் என்று சென்றேன். எனக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறான். நமக்கு பிறக்கும் இல்லை இருவிழியா இருக்க உரைத்தான். இருவிழியை பரவாயில்லை, என் மகனால் எனக்கு மரணம் உரைத்திருக்கிறான். இந்த கருவை கலை.
செத்துரு.
நான் சாகணும் உனக்கு அவ்வளவு சுகமா?
வயசான காலத்து எந்த என்ன பண்ண போற? கை காலம் வளைச்சு கிடக்குது.
தாய் இந்த கபாலா துறை அழிக்க டேய், இந்த கருவை கலைத்து விடு.
என் உயிரை போனாலும் முடியாதுங்க. நீங்க செத்தாலும் பரவாயில்ல, இந்த குழந்தை அழிக்க முடியாது.
ஆ, நான் செத்தாலும் வரணும். அடிச்சே அடி அப்படி அசங்காடி. இந்த வந்தவங்க எதுவரை எட்டி வந்து பார்த்தேன். அப்படியா சங்கதி.
அப்படியே சங்கதி, அப்படியே சங்கதி, சாத்தில் உந்தர பட்டி வந்து பட அக்கபடி சங்கதி, அப்படியே சங்கதி.
அடி தப்பிதம் இல்லாமல் தற்ப வந்தாய். அடி தப்பிதம் இல்லாமல் தற்ப அப்படியா சங்கதி.
ஐயா வேணாம் வேணாம், போயா.
பேசாத.
அவங்க
ஆணையிட்டு நெருங்காதே, அன்னையினோ பெருகாதே, ஆத்திரத்தில் அடிக்காதே, எரிமலையாய் தீண்டாதே, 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 தீண்டாதே.
தீண்டா
வேணாங்க வேணாங்க.
தீண்டாதே தீண்டாதே தீண்டாதே.
மேகத்தால் துள்ளி வரும் மெய் போன்ற வார்த்தைகளும்,
மேகத்தால் துள்ளி வரும் மெய் போன்ற வார்த்தைகளும்,
மேகத்தால் துள்ளி வரும் மெய் போன்ற வார்த்தைகளும் நாணத்தால் சொல்லுகிறேன்.
மெய் போன்ற வார்த்தைகளும்
என் பாவம் பொல்லாதது, பெண் பாவம் பொல்லாதது, என் பாவை
அது பாவை.
பெண் பாவம் பொல்லாதது, என் பாவம் இல்லாதது.
நில்லாதது. பெண் பாவம் பொல்லாதது, என் பாவை நில்லாதது. இன்பம் துன்பம் எது வந்தாலும் உண்மை காணுவது. ஆணையிட்டு நெருங்காது, அன்னையினும் பெருகாது, ஆத்திரத்தில் அடிக்காதே, எரிமலையாய் தீண்டாதே, தீண்டாதே.
தீண்டாதே தீண்டாதே தீண்டாதே.
நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
ஐயோ அடிக்காத அடிக்காத அடிக்காத.
நீ பேசாத.
ஓ போயா.
தாய், அவ ஒரு வார்த்தை உரைத்ததை கேட்டியா?
பணம் கொண்டு சாப்பிடுற மாதிரி தலையை வச்சு அடிச்சுக்க.
பெண் பாவம் பொல்லாது.
பின்ன பின்பா போவாள் தான்.
அப்ப ஆம்பளைங்க பாவம் எல்லாம் அடுப்பு
அவள்தான் ஒன்னும் இல்லாத போச்சா. உன்னால தான் எதுவுமே இல்லாத போச்சு, எதுவுமே இல்லாத போச்சு.
டாய்
நம்மளாவது பரவாயில்ல, கல்யாணம் ஆயிட்டு வந்து பசங்க என்ன பண்ணுவாங்க?
டாய், வருங்கால வாரிசுடா என் தலைமுறைய.
உன்னால தான் கெட்டு போச்சு. இதை பாரு, பொம்பளை பாய்ந்து போவங்களுக்கு குத்துச்சு.
டேய் கோபமன்,
ஆம்பளைக்கு என்ன பண்ணுவாங்க?
இந்த கருவிலே கலைத்தடை.
என்னங்க சொல்றீங்க?
நான் உயிரோடு இருந்தால் மற்றொரு பிள்ளையை பெற்றுக்கொள்ள.
யார் நீ இருந்தா அது முதல்ல ட்ரை பண்ண வேண்டியதானே.
அப்போ
உன்னால முடியல, பேட்டரி காலி ஆகி போச்சு, லோ ஆயிடுச்சு.
அப்போ கையால கையால அவையல் சொல்லாத.
ஓ கிடையாதா, பேட்டரி காலி ஆகி போச்சா.
இந்த கபாலாத்துறை எதற்கு
ஏ கப்பல்ல சுடு.
என்ன இல்லதான்.
பாய், இந்த கருவை கலைத்தவனே
என் உயிரை போனாலும் முடியாதுங்க.
ஐயோ வேணாங்க வேணாங்க, சொல்றது கேளு, வேணாங்க வேணாங்க.
உயிரே போனாலும் சரி, இந்த உயிர் இருந்தாலே எனக்கு மரணம். இந்த உயிரே இருக்க
ஐயோ அப்பாவி வந்துட்டாப்பா.
கருவம் கரு விளங்காதவனை விளங்காதவனை.
அந்த யமன் உனக்கு சங்க ஊதிட்டான். கோவா கோவான்னு கூப்பிடுறான் பாரு. நல்லா அந்த மொட்டையை ஓடிச்சு விட்டுட்டேன்.
யமனாவதாவது வர்றதாவது.
அதை வந்துட்டானே கத்திங்கிறான் பாரு, கோவா வாடா கோவா வாடான்னு.
ஏய்
அது எங்கானா ரெண்டு மாசமாவது வெயிட் உள்ள இருந்திருக்கும். அது எட்டு வச்சு வெளியே வர வச்சேன். உனக்கு கூப்பிட்டுங்குது குலோஸ் போ.
டேய், இந்த கபாலத்தூரை இருக்கு வரை என்னை எதிர்க்கவோ அந்த பிள்ளையோ பிறந்தாலும் சரி, பிள்ளை பிறக்கலாம்.
அதான் முடிய போகுது உங்களை முடிஞ்சு போச்சு. வந்துட்டான் ஏமன் கூப்பிட்டுங்கிறான், வா பார்க்கலாம்.
டேய், யார யமனுக்கு யமன் தானா?
ஆனா எனக்கு தான் நல்லது.
யா
நீ செத்தாலும் எனக்கு குவாட்டர் உண்டு, அந்த குழந்தை செத்தாலும் எனக்கு குவாட்டர் உண்டு, அவன் மொத்தல எனக்கு ஒரு குவாட்டர் உண்டு.
என்னடாப்பா
வா பார்க்கலாம் உன் யமனை.
என்னப்பா செத்தாலும் கோட்டை உண்டு, வாழ்ந்தாலும் கோட்டை உண்டு.
உலகத்துல அதான் நடக்குது.
கோட்டோ பெரு.
வா பார்க்கலாம் யமனை பார்க்கலாம்.
புறப்படு.
எங்க யமன்?
அடே கபாலசூரா, என்னால் படைக்கப்பட்ட அரக்க நாயே, என் கணவனின் வரத்தால் பிறந்த குழந்தையை கொல்ல துடிக்கின்றாயா? என் கணவன் யார்? முக்கன் படைத்தவன். அவரை கோரி தேவர்களும் ரிஷிகளும் கிங்குணர்களும் பல கோடி தவத்தில் இருக்கின்றார்கள். பல யாகங்களை செய்கின்றார்கள், பல மந்திரங்களை ஓதுகின்றார்கள். அவரின் வரத்தால் பிறந்த குழந்தையை கொல்ல துடிக்கின்றாயா? விடுவேனா? விடமாட்டேன். இப்பொழுதே என்னுடைய சக்தியினால் ஒரு பெண் குழந்தையை படைக்கின்றேன். ஓம் படைத்து விட்டேன். கருமாரியாக இருந்த நான் இப்பொழுது உருமாறி கோமளவல்லி இல்லத்திற்கு சுந்தரவல்லியாக செல்கின்றேன். இந்த பெண் குழந்தையை அங்கே வைத்துவிட்டு அந்த ஆண் குழந்தையை எடுத்து வருகின்றேன். நடப்பதை பாருங்கள்.
கருமாரியாக இருந்த நான் உருமாறி இப்போது கோமலவல்லிக்கு தோழியாக சுந்தரவல்லியாக வந்திருக்கின்றேன். எதற்காக? என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை எப்படியாவது அவளிடம் ஒப்படைத்து விட்டு அவள் கரத்தில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தை வாங்கிட்டு வருகின்றேன். சற்று நேரம் என்னவென்று பொறுத்திருந்து பாருங்கள், வருகின்றேன்.
அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. என்னுடைய மகனுக்கு இரு பார்வை தெரியலையே ராஜா, பார்வை தெரியாத நீ எப்படி வளர போறாய தெரியலையே. பார்வை தெரியாத என் மகனை என் கணவர் அழுக்குன்னு நினைக்கிறாரே, இந்த குழந்தைனை எப்படி காப்பாத்த போறேன்னு தெரியலையே. ராஜா செல்வமே, இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, இறைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை வாழ வைக்க இங்கே உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் உன்னிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ.
எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ.
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளவது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி
அள்ளி தரும் நல்லவரை,
விண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும்? ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினேன்.
கண்ணீரில் நீராட் இந்த ஓருயிரை வாழ வைக்க இங்கே உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.